தமிழக பாஜக மாநில தலைவர் திரு. அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது குடியாத்தம் தொகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது அலை கடலென கூடியிருந்த மக்களிடையே அவர் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பெருமை வாய்ந்த கருப்புலீஸ்வரர் மற்றும் எருக்கம்பட்டு ரங்கநாத சுவாமி அருள் புரியும் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியில் தமிழகத்தில் நேர்மையான அரசியல் மாற்றம் உருவாக வேண்டுமென்ற எதிர்பார்ப்புடன் பெரும் எழுச்சியுடன் பொதுமக்கள் சூழ ஆரவாரத்துடன் நடந்தேறியது. 1954ஆம் ஆண்டு இடைத்தேர்தலில் கர்ம வீரர் காமராஜரை வெற்றி பெறச் செய்து தமிழக முதல்வராக்கிய பெருமை குடியாத்தம் தொகுதிக்கு உண்டு. காமராஜர் ஐயா வெற்றி பெற்று முதல்வரான பிறகு தேர்தல் வாக்குறுதியின்படியே கவுண்டினிய நதியின் குறுக்கே பாலம் அமைத்துக் கொடுத்தார். மக்களின் அன்பால் கிடைத்த அந்த காமராஜர் பாலம் 70 ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை புயல் மழை என அனைத்தையும் தாங்கி கம்பீரமாக நிற்கிறது. இதுவே திமுக கட்டிய பாலமாக இருந்திருந்தால் பாலம் இருந்த சுவடே தெரியாமல் போயிருக்கும். ஊழல், கமிஷன், குடும்ப ஆட்சியின் சான்று இது. ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு காமராஜர் ஒரு உதாரணம். ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மோடி ஒரு உதாரணம். ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு மு.க. ஸ்டாலின் ஒரு உதாரணம். குடியாத்தம் அருகே சின்னராஜா குப்பம் பகுதியைச் சேர்ந்த 16 வயது சிறுமி கூலி தொழிலாளியான தந்தை மது போதைக்கு அடிமையாகி வீட்டில் தினமும் சண்டை போடுவதால் மனமுடைந்து தனது தந்தை குடிப்பழக்கத்தை கைவிட வேண்டும் என்று கடிதம் எழுதி உயிரை மாய்த்துக் கொண்டார். திமுக அரசின் மது விற்பனையால் ஏற்படும் மரணங்களை கண்டுகொள்ளாமல் மக்களை அதிகமாக குடிக்க ஊக்குவிக்கும் ஒரே அரசு தமிழக அரசு மட்டும்தான். உலகம் முன்னேறும் வேகத்திற்கு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் 5 மொழியாவது தெரிந்திருக்க வேண்டும். தாய்மொழி தமிழ் கட்டாயம், ஆங்கிலம், பிற மாநில மொழி, பிற நாட்டு மொழி என நம் குழந்தைகள் எதிர்காலத்திற்கு பல மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும் என்பது பாஜகவின் நிலைப்பாடு. குழந்தைகளால் பல மொழிகளை எளிதில் கற்றுவிட முடியும். அதனைத்தான் தாய்மொழி உள்ளிட்ட 3 மொழியாவது ஒவ்வொரு குழந்தையும் கற்க வேண்டும் என்று மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை வலியுறுத்துகிறது. மகாகவி பாரதி 10ற்கும் அதிகமான மொழிகளை கற்றுவிட்டு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று பாடினார். ஆனால் இன்று பள்ளிகளில் தமிழ் மொழியை கூட முறையாக கற்றுக் கொடுக்க திராவிட கட்சிகளால் முடியவில்லை. 55,000 மாணவர்கள் தமிழ் மொழி தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை. இவர்கள் இயலாமையை மறைக்க இந்தி எதிர்ப்பு என்று நாடகமாடிக் கொண்டிருக்கின்றனர். வேலூர் திமுக பாராளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் உள்ளிட்ட திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகள் அனைத்திலும் இந்தி உள்ளிட்ட பிற மொழிகளை கற்றுக் கொடுக்கின்றனர். கல்வியை இலவசமாக கொடுக்கும் மத்திய அரசின் நவோதயா, கேந்திரிய வித்யாலயா உள்ளிட்ட உலக தரம் வாய்ந்த பள்ளிகளை தமிழகத்திற்கு கொண்டு வராமல் ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கின்றனர். தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும்போது பள்ளி குழந்தைகளுக்கு 5 மொழிகள் கற்க வாய்ப்பு வழங்குவோம் என்று உறுதியளிக்கின்றோம். திராவிட கட்சிகளின் தாழ்வு மனப்பான்மையால் பிறரை தவறாக பேசி வருகின்றனர். விளைவு, 50 ஆண்டுகளாக பொருளாதாரத்தில் இந்தியாவில் 2வது இடத்திலிருந்த தமிழகம் இன்று 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. 2வது இடத்தை பிடித்திருப்பது திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டுகளாக தவறாக பேசி வந்த உத்தரப்பிரதேச மாநிலம். மக்கள் நலன் சார்ந்த அரசியலை முன்னெடுக்காமல் குடும்ப அரசியலையும் ஊழல் அரசியலையும் முன்னெடுத்தால் தமிழகம் மேலும் பின்னோக்கி செல்லும் ஆபத்து இருக்கிறது. தமிழகத்தில் அந்நிய முதலீடு வந்ததை விட பல மடங்கு அதிகமாக உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் குஜராத் மாநிலத்திலும் அந்நிய முதலீடுகள் வந்துள்ளன. முதலீட்டாளர்கள் தமிழகத்தை விட பிற மாநிலங்களில் முதலீடு செய்ய விரும்புகின்றனர். அதற்கு காரணம் இங்கு நிலவும் கமிஷன் ஊழல் ஆட்சி. இந்த நிலை தொடர்ந்தால் தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி உருவாகும்? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு பணி தேர்வுகளுக்கான Group 1, Group 2, Group 3, DA, Group 4 பொறியாளர் பணிக்கான தேர்வுகள் என எந்த தேர்வு முடிவுகளும் வெளியிடப்படவில்லை. 3.5 லட்சம் அரசு வேலைவாய்ப்புகள் வழங்குவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திமுக 10,000 அரசு பணிகள்தான் வழங்கியுள்ளது. காவல்துறையில் பணியிடங்கள் நிரப்பப்படாததால் குற்றங்கள் அதிகரித்துள்ளன. கடந்த 2004, 2014 திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்தியா முழுக்க எல்லா துறைகளிலும் நடந்த ஊழலால் உலக அரங்கில் நமது நாடு தனது பெருமையை இழந்திருக்கிறது. நமது பாரத பிரதமர் திரு. நரேந்திர மோடி அவர்கள் 2014ஆம் ஆண்டு பிரதமராக பொறுப்பேற்ற பிறகே நமது நாடு உலக அரங்கில் முன்னேறத் தொடங்கியது. கடந்த 10 ஆண்டுகளில் உலகத்தரத்தில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரம் கொண்ட நாடு நமது நாடு. அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, ஊழலற்ற நேர்மையான ஆட்சி என பாரதம் உலகத்திற்கே தலைமை வகிக்கிறது. வரும் பாராளுமன்ற தேர்தல் இந்தியாவின் அடுத்த 25 ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் தேர்தல். உலக அரங்கில் நமது நாடு முதன்மை நாடாக வரவிருப்பதை முடிவு செய்யும் தேர்தல். பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க 50% வாக்குகளுக்கு மேல் கிடைக்கவிருப்பதை உறுதி செய்யும் தேர்தல். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு. நரேந்திர மோடி அவர்கள் 400 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்பது உறுதி. தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து நமது பிரதமரின் கரங்களை வலுப்படுத்துவோம் என்று உரையாற்றினார்.